வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன டாபிக்கை பத்தி நம்ம பார்க்க போறோம்னா, brick workல ஒரு டெக்னிக் இருக்குது, குத்துக்கல் கான்செப்ட்னு சொல்லிங்க. ஸோ எல்லாருமே ஜென்ரலாக குத்துக்கல் யூஸ் பண்றாங்க. எதுக்கு யூஸ் பண்றாங்க அப்படிங்கிறத பத்தி இந்த வீடியோல நம்ம பார்ப்போங்க. ஸோ நம்ம பில்டிங்கை பொறுத்த வரைக்கும் ஒரு 4 லெவல் இருக்கு. ஃபர்ஸ்ட் வந்து பேஸ்மெண்ட் லெவலு, அதுக்கப்புறம் சில் லெவலு, அதுக்கப்புறம் லிண்டல் லெவலு, அதுக்கப்புறம் ரூஃப் லெவல் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த லெவல் எல்லாமே முடியிற இடத்துல நாம வந்து கல்லை வந்து படுக்க வச்ச மாதிரி கட்ட மாட்டாங்க, அது குத்துக்கல்லாக தான் வச்சு கட்டுவாங்க. ஸோ எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு எக்ஸாம்பிள் உங்களுக்கே தெரியும். ஒரு செங்கலை வந்து படுக்க வச்ச மேனிக்கு நாம வந்து ஈஸியாக உடச்சிட முடியும். பட் இந்த குத்துக்கல்லா நிற்க வச்ச மேனிக்கு நம்மளால உடைக்க முடியுமான்னு பார்த்தோம்னா முடியாதுங்க. ஸோ ஹெவியாக இருக்கும், ஸ்ட்ராங்காக இருக்கும். ஸோ அதனால தான் இந்த குத்துக்கல்லுங்கிற ப்ரொவிஷனை கொண்டு வராங்க. ஸோ பேஸ்மெண்ட் லெவலில் வந்து நமக்கு எந்த வந்து டாப் லெவலாக இருக்கோ அந்த டாப் லெவலில் வந்து இந்த குத்துக்கல் தான் வைப்பாங்க. சில் லெவல்லே அதே மாதிரி தாங்க. இப்போ சில் லெவல்லே நமக்கு டிஃப்ரெண்ட் சில் லெவல் வரும் ஒவ்வொரு வீட்டில். அதாவது ஒருத்தர் ஃப்ரெஞ்சு விண்டோ யூஸ் பண்ணுவாங்க, இன்னொருத்தர் வந்து நார்மலாக 3 அடி மட்டத்தில் வைப்பாங்க. ஸோ அப்போ அந்த ஃப்ரெஞ்சு விண்டோ வைக்கிறது நமக்கு பேஸ்மெண்ட்ல இருந்து ஒரு அடி வந்தாலும் அந்த ஒரு அடியிலையும் நம்ம குத்துக்கல்ல தான் வச்சாகணுங்க. எங்கேயெல்லாம் நமக்கு வந்து பிரிக் லெவலில் வந்து முடியுதோ அதனுடைய டாப் லேயர் வந்து நமக்கு குத்துக்கல்லாக தான் இருக்கணும். ஏன்னா அதுக்கு மேலே வர்ற லோடை அந்த குத்துக்கல் தான் ஈஸியாக வாங்கும், ஈவனாகவும் வாங்குங்க. ஸோ அதனால தான் இந்த குத்துக்கல் வந்து எல்லா இடத்துலையுமே லெவல்லையுமே யூஸ் பண்ணுறாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபர்ஸ்ட் பேஸ்மெண்ட்ல யூஸ் பண்ணியிருப்பாங்க, அதுக்கப்புறம் சில் பீம் போடுறது கீழே யூஸ் பண்ணியிருப்பாங்க, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா லிண்டல் பீம் போடுற கீழே யூஸ் பண்ணியிருப்பாங்க, அதுக்கப்புறம் ரூஃப் பீம் போடுற கீழேயுமே இந்த குத்துக்கல் மாதிரி தான் வச்சு லெவல் பண்ணி பொசிஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ இதுதான் குத்துக்கல்லுக்கான யூசஸுங்க. ஸோ மேக்சிமம் வந்து அதிகமாக லோடு தாங்கிறதுக்காக தான் இந்த குத்துக்கல்லையே வச்சு கட்டுறாங்க. ஸோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேங்க. ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்க. Thank you.